பண்ண பக்கம் பைக்கில போனாலே பொண்ணுங்கெல்லாம் நிக்கிது தன்னாலே. அது மஞ்சா சட்டை போட்டுக்கிட்டு மயக்க வந்தாலே, என்ன பார்த்து கொஞ்சம் சிரிச்சாலே, சிக்கிலதான் சுத்த விட்டுட்டாலே. அவமாவா போட்ட மச்சாங்கார அமைக்க வந்தானே, மாமாதான் பின்னால் வராண்டா, எனக்கு லைசன்ஸ் கூட இல்லடா மச்சி.
மாமன் தான் பின்னால் வரானே, லைசன்ஸ் கூட இல்லை. அப்ப மாமா பின்னால வரைக்கும் ஆட்டோமேட்டிக்கா வாகனத்தை வந்து வேகமா கொண்டு போகும். அப்படின்னா வேகம் என்ன செய்யும்? அதிகரிக்கும். அப்ப ஆரம்ப வேகம் இவர் பண்ண பக்கம் 30ல போன வேண்டிய வைங்க. இப்ப மாமாவை கண்டோன்ன வேகமாக ஓடி 60க்கு போக போறேன். சரியா? மாமா வந்து பயங்கரமான ஆள் இல்லை. அப்ப 5 செகண்ட்லயே இந்த ஆர்முடுகல் வந்து நிகழப்போகுது. இதுக்கு நாங்க தமிழ்ல ஆர்முடுகல்னு சொல்லுவோம். ஆர்முடுகலுக்குரிய சமன்பாடு இறுதி வேகம் செய்ய ஆரம்ப வேகத்திற்கு நேரம். அதாவது குறித்த நேர கால பகுதியில் அல்லது குறித்த நேர ஆய்வேல பொருள் ஏற்படுத்தப்பட்ட வேக மாற்றத்துக்கு நாங்கள் வழங்கக்கூடிய பெயர் தான் ஆர்முடுகல். அப்படி என்று சொன்னால் 60இலிருந்து 30ஐ கழிக்க வேண்டும், கழித்து விட்டு 5ஆல் பிரிக்க வேண்டும். 60இலிருந்து 30 போனால் 30, 30 5ஆல பிரிச்சா 6 மீட்டர் செகண்ட் -2. மற்ற இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டு, லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டாதீங்க. Motor Traffic Act number 14 of 1951 படி நீங்கள் வந்து லைசன்ஸ் இல்லாமல் போனால் 50,000 வரைக்கும் தடக்குலை விதிப்பாங்க. அதாவது 50,000 வரைக்கும் உங்களுக்கு தண்டப்பணம் விதிப்பாங்க. ஸோ லைசன்ஸ் இல்லாமல் போகாதீங்க. Thank you.